அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ள இருப்பது புறக்கோலி மசாலா தோசை. வாங்க இப்படி சிரண்டு பார்க்கலாம். இதுக்கு நான் ப்ரோக்கோலியை கழுவி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கிறேன், தண்டு வராமல். அதோட மூன்று கறிமிளகாய் எடுத்திருக்கிறேன். அதோட ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கிறேன். இந்தியாவில் கொஞ்சம் கறிவேப்பிலை ரம்பையில் எடுத்திருக்கிறேன். இதோட கொத்தமல்லியும் சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ சன்ஃப்ளவர் ஆயில் விட்டு அதில் கார்லிக் பட்டர் போட்டு அது கொதித்ததும் கொஞ்சம் கடுகு சேர்த்து கடுகு வடித்து இந்த மரக்கறி எல்லாத்தையும் ஒன்றாவே போடுறேன். இப்போ சின்ன சின்னதாக நீங்கள் ப்ரோக்கோலியை கட் பண்ணி இருக்கணும். நான் கொத்தமல்லியில் வளமையாக போடுறது நான் வேண்டி வச்சேன், நான் கவனிக்கல, அது கொஞ்சம் அழுகிட்டது. இது என்னோடய ஸ்டைல் ப்ரோக்கோலி மசாலா. இதுக்குள்ளே கொஞ்சம் இப்போ ஒரு ஒரு மரம் லீக்ஸ் அதை சேர்க்கிறேன், ஒரு சின்ன குட்டி மரம். இப்போ உப்பு, மஞ்சள் தூள், சீரகம், நற்சீரகம், பெருஞ்சீரகம், கூடவே மிளகுத்தூள் எல்லாம் சேர்த்து இதை நான் வந்து மிக்ஸ் பண்ணி விடுறேன். கலந்து கொஞ்சம் வதங்க விடுவோம். இந்த ப்ரோக்கோலி கொஞ்சம் வதங்க வேணும். இதுக்குள்ளே நீங்கள் விரும்பினா வெட்டு மிளகாத்தூளும் சேர்த்து கொள்ளலாம். நான் சேர்க்கலை, ஏனெண்டா எனக்கு வந்து இந்த க்ரீனாக இருக்கிறவனும் அன்றதுக்காக சேர்த்துக்கொள்ளலை. இப்போ நான் க்ரீன் பீஸ் போடுறேன், அதாவது பச்சை பட்டாணி கடலை. இது வந்து போத்தல்ல இங்கே வாரது, அதுதான் நான் போடுறேன். இப்போ பாருங்கள், ப்ரோக்கோலி மசாலா ரெடி. இனி நாங்கள் தோசையை ஊற்றி அதுக்குள்ளே வச்செடுப்போம். இந்த ஸ்ரீலங்கன் மாடல் தோசை தான் நான் செய்தது. நிறைய தோசை ரெசிபி போட்டிருக்கிறேன், அதில் பாருங்கள். இப்போ அந்த தோசையை ஒரு நிமிஷம் திருப்பி போட்டெடுத்து அதுக்குள்ளே இந்த மசாலாவை வைப்போம். இந்த மசாலாவுக்கு கடைசியில் கொஞ்சம் லைம் ஜூஸ் விட்டேன்னா அது விடுபட்டு அந்த வீடியோ. இப்போ மேலால் கொஞ்சம் மொசரல்லா சீஸ் சேர்க்கிறேன். நீங்கள் இல்லாட்டி அப்படியோ விடலாம், இருந்தால் கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ப்ரோக்கோலி மசாலா தோசை ரெடி. அப்படியோ ஸ்கிப் பண்ணாமல் இருங்க. நாங்கள் இனி அடுத்தது பன்னீர் பட்டர் மசாலா தோசை பார்க்க போகிறோம். இதுக்கு நான் வந்து நெய் சேர்க்கிறேன். நெய்யோட இந்த கார்லிக் பட்டரும் சேர்த்து கூட சன்ஃப்ளவர் ஆயிலும் விடுறேன். அந்த நெய் அந்த கார்லிக் பட்டர் ரெண்டும் தீயாமல் இருக்கிறதுக்கு, சட்டியில் ஒட்டி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் சேர்க்கிறேன். சேர்த்து கடுகு வெடித்ததும் சிவப்பு குடமிளகா, பச்சை குடமிளகா, வெங்காயம், உப்பு, மஞ்சள், சீரகம், மிளகுதூள், இதோட காஷ்மீர் சில்லி பவுடர் ஒரு மேசக்கரண்டி சேர்க்கிறேன். நான் முந்நூறு கிராம் அளவு பன்னீர் எடுக்கிறேன். ஆகிலும் கூட தோசைக்குத்தானே உடைக்க தேவையில்லை. இப்போ ஆம்ச்சூர் பவுடர், அதாவது மா மேங்கோ பவுடர் சேர்க்கிறேன். அது ஒரு தேக்கரண்டி சேர்க்கிறேன் இந்த முந்நூறு கிராம் இதுக்கு. இப்போ கறி வேப்பிலை போடுறேன். நீங்கள் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கொள்ளுங்க கறி வேப்பிலையோடு சேர்த்து. இப்போ பாருங்கள், சின்ன சின்ன சதுரங்களாக வெட்டி வச்ச அந்த டொஃபி துண்டுகள் போல் இருக்குது. இந்த பன்னீரை இப்படியோ சேர்ப்போம். சிலர் துருவி சேர்ப்பாங்க, நான் இப்படி சேர்க்கிறேன் என்றால் அதை நாங்கள் மிக்ஸ் பண்ணக்குள்ளே அது கொஞ்சம் நசிஞ்சு உடைஞ்சு வந்துடும். இப்போ வெள்ளைப்பூடு பவுடர் சேர்க்கிறேன். இந்த புறக்கோலி மசாலாவும் சரி, இந்த பன்னீர் மசாலாவும் சரி, நான் இந்த தண்ணி சேர்க்கலை. இப்போ கஜு, க்ரீன் சில்லி, இஞ்சி சின்ன சின்ன துண்டாக வெட்டினது. கஜு பச்சை கஜு சேர்க்கிறேன், ரோஸ்டட் கஜு இல்லை. நீங்கள் ரோஸ்டட் கஜுவும் போட்டுக்கொள்ளலாம். இப்போ கசூரி மேத்தி இந்த இலை பட்டியில் எப்படி தூசாக வருது காஞ்சி, இதைத்தான் சேர்க்கிறேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ தான் அந்த இந்தியன் ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் டேஸ்ட் உங்களுக்கு வரும். இந்த கசூரி மேத்தி, இந்த ஆம்ச்சூர் பவுடர், அதாவது மேங்கோ பவுடர், கசூரி மேத்தி என்ன வெந்தயக்கீரை காய வச்சது, அது சேர்த்தா தான் உங்களுக்கு அந்த ஒரிஜினல் இந்தியன் டேஸ்ட் வந்து, நார்த் இந்தியன் டேஸ்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும் இந்த பன்னீர் மசாலா. இப்போ தோசை மாவு அள்ளி ஆகிலும் மெல்லசாவும் இல்லாமல், ஆகில மொத்தமாகவும் இல்லாமல், ஊத்தப்பம் போல் மொத்தமாகவும் இல்லாமல் ஓரளவாக போடுறேன். இப்போ மேலால் நெய்யை போட்டு இதையும் ஒரு நிமிஷம் அப்படியோ பிரட்டி போட்டு, என்ன இந்த மசாலா வச்சதுக்கு பிறகு நாங்கள் பிரட்டி போடுறோம்ல. இப்போ இந்த பன்னீர் மசாலாவை வைக்க போகிறோம்.
ரெஸ்டாரண்ட்டில் இவ்வளோ கூட உங்களுக்கு வச்சு தர மாட்டாங்க. தூரத்துக்கு கொண்டா சின்ன சின்ன குட்டி துண்டாக கிடக்கும் பன்னீர். ஏன்னா பன்னீர் சரியான விலை. நீங்கள் அதால் விரும்ப இதோட கொஞ்சம் உருளைக்கிழங்கு சேர்த்து செய்யலாம். இது நான் வீட்டில் தானே அதால் தனியாக பன்னீரும் கஜுவும் சேர்த்து செய்கிறேன். உங்களுக்கு கடைகள் பிஸ்னஸுக்குன்னு சொல்லக்குள்ள இது வந்து கட்டுப்படியாகாது. அதால் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கொள்ளலாம். அந்த புறக்கோலி மசாலாக்கும் கூட நீங்கள் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ ரெண்டு வகையான தோசை ரெண்டு விதமான டேஸ்ட்டில் ரெண்டு விதமான செய்முறையில் நான் செய்து காட்டியிருக்கிறேன். கட்டாயம் ட்ரை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ராயல் ரெசிபி. இது ரெண்டுமே. இதோ மிகவும் சுவையான பன்னீர் மசாலா தோசை ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றியுடன் தீபா.